கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் சங்கீதம் அறுபத்தி ஆறு பத்தொன்பது. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். பிரியமானவர்களே, ஆடுகளை மேய்த்து கொண்டு போகும்போது வழி விலகி செல்லும் ஆடுகள் திகைத்து நிற்கும் பொழுது சத்தமிடும். மேய்ப்பன் எங்கிருந்தாலும் அச்சத்தத்தை கேட்டு அந்த ஆடுகள் இருக்குமிடத்தை கண்டுபிடித்து தன்னோடே அழைத்து வருவான். அதுபோல தேவனாகிய கர்த்தரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களின் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர்களை மீட்கிறார். இன்று உன் பிள்ளையின் பிரச்சனை உன்னை சத்தமிட வைக்கிறதா? எதிரி உன்னை சத்தமிட வைக்கிறானா? இயேசுவை கூப்பிடு, அவர் உனக்கு செவி கொடுப்பார். ஆம், ஆபிரகாம் ஆகாரையும் அவள் மகனையும் வனாந்திரத்துக்கு அனுப்பிவிட்டான். அங்கே அவள் பிள்ளை தண்ணீர் இல்லாமல் தவித்து அழுதது. அப்பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டுவிட்டு சற்று தூரத்தில் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன், ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று கூறினான். தேவன் அவளுடைய கண்களை திறந்து தண்ணீர் துறவை காண்பித்து பிள்ளையை உயிர்ப்பித்தார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.